கன்னி ராசியில் வரக்கூடிய அஸ்த நட்சத்திரத்திற்கான குரு பெயர்ச்சி பலன் என்ன என்று பார்ப்போம். அரசு வகை உதவிகள், அரசியல் லாபம், நண்பர்கள், கூட்டாளிகள், மனைவி, வியாபார தொடர்பு என்றவற்றிலெல்லாம் நல்ல வித ஆலோசனைகள் கிட்டி நல்ல முன்னேற்றத்துடன் இவர்கள் செயல்பட்டு வெற்றி காண்பர். திருமண யோகம், குழந்தை பாக்கியம், கர்ப்ப பை கோளாறு போன்றவற்றிற்கெல்லாம் உடனடியாக மருத்துவ ஆலோசனை தேவைப்படும். குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ கோயில்களுக்கு சென்று வருதல். இந்த குரு பெயர்ச்சியில் பக்தி நாட்டம் அதிகரித்து குடும்பத்தில் குடும்பத்துடனும் குடும்ப ஒற்றுமையுடனும் இவர்கள் பக்தியில் ஈடுபட்டு ஈடுபட்டு வழிபாடு செய்யக்கூடும். வெளிநாடு உயர்கல்வி, வெளிநாடுக்கான வேலை இவற்றில் ஈடுபடுபவர்களுக்கு, ஆராய்ச்சி கல்வி போன்றவற்றில் முயற்சி எடுப்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வெற்றியை தரக்கூடும். சிலருக்கு கோயில் நிர்வாகம், சமூகத்தில் பதவிகள் இவையெல்லாம் கிட்டி இந்த குரு பெயர்ச்சி இவர்களை மேலும் சந்தோஷப்படுத்தும். சிலருக்கு புனித யாத்திரை, தெய்வீக ஸ்தலங்களுக்கு சென்று வருதல், தீர்த்த யாத்திரை, காசி யாத்திரை, ராம ஜென்ம பூமி போன்ற இடங்களுக்கெல்லாம் சென்று செலவுகள் செய்து அனுபவித்து வரக்கூடும். நாட்பட்டு வந்த குழந்தை பாக்கியத்திற்கு மருத்துவ ஆலோசனையும் செயற்கை கருவூட்டல் போன்ற மருத்துவ செலவுகளும் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் இருக்கக்கூடும்.